கிசுகிசு.com வழங்கும் சினி மசாலா. நம்ம தல அஜித் எப்பவுமே எல்லா விஷயங்கள்ல இருந்துமே ஒதுங்கியே இருப்பாரு. முக்கியமா அரசியல் விஷயத்துல ரொம்ப தள்ளியே தான் இருப்பாரு. ஆனா இவர்கிட்ட இருக்க ரசிகர்கள் பலம் தெரிஞ்ச பல கட்சிகள் இவரை தங்களோட கட்சியில இழுத்துக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம மோடி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினியை வந்து சந்திச்சிருக்காரு. ரஜினி கிட்ட அரசியல் பத்தி லைட்டா பேச்சுவார்த்தை கொடுக்கும்போது இப்போதைக்கு அரசியல் பத்தி எதுவும் வேணாம் அப்படின்னு ரஜினி சார் சொல்லிட்டாராம். இதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததா இவருடைய டார்கெட் யாருன்னா தல அஜித்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுது. கூடிய சீக்கிரத்துல மோடி வந்து அஜித்தை போய் பார்க்க போறாரா அவருடைய கட்சியில அஜித்தை சேர்க்கறதுக்கு. ஆனா அரசியலே வேணாம்ப்பா அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற போது இந்த சந்திப்பு நிகழ்ந்தா என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தருதலையோ தவதலையோ தலை அல்ல, தலை போல வருமா, தலை போல வருமா, தலை போல வருமா, தலை போல வருமா.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.